பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் பாலகாண்டம். வளர்சிதை மாற்றம். நினைவில் காடுள்ள மிருகத்தை எளிதில் கட்டுப்படுத்த முடியாது. நான் நினைவில் காடுள்ள மிருகம். கவிஞர் சச்சிதானந்தன். புலி வளர்க்க காடும் காசும் இல்லாததால் சிறு வயதில் நாங்கள் நாய் வளர்த்தோம். செம்பழுப்பு நிறத்தில் கோதுமை மாவில் செய்த பொம்மை போல் இருந்த அந்த நாய்க்குட்டிக்கு டைகர் என்று பெயர் வைத்தோம். தன்னை டைகர் என்று இனம் மாற்றி கூப்பிடுகிறார்களே என்ற எந்த ஒரு கர்வமும் குற்றச்சாட்டும் இன்றி கொட்டாங்குச்சியில் ஊற்றப்படும் பாலை குடித்தபடி டைகர் எங்கள் வீட்டை காடாக்கி பழைய துணிகளையும் உடைந்த மரத்துண்டுகளையும் பற்களால் கடித்து வேட்டையாடி கொண்டிருந்தது. ஒரு நாள் மாலை விளையாட்டுப் பொழுதில் எங்கள் டைகர் பற்றியும் விருந்தினர்களுக்கு அது தன் கால்களால் ஷேக் ஹேண்ட் செய்வதை பற்றியும் பெருமை அடித்துக் கொண்டிருந்தேன். எங்கள் நாய்க்கும் டைகர் என்றுதான் பெயர் வைத்திருக்கிறோம் என்று நண்பர்கள் சொல்ல டைகர் என்ற பெயரின் மீதான கவர்ச்சி காணாமல் போனது. மணி, முருகன், ஜிம்மி என்று பல பெயர்கள் பரிசீலிக்கப்பட்டு கடைசியில் 007 என்று நாமகரணம் செய்யப்பட்டது. தன் பெயரின் அர்த்தம் உணராமலேயே அது எங்களுக்காக விசுவாசத்துடன் துப்பறிந்து கொண்டிருந்தது. ஒரு மழைக்காலத்தில் டைகர் சாலையை கடக்கையில் ஏழுமலையான் துணை என்று எழுதிய லாரியில் அடிபட்டு இறந்தது. அன்று முழுவதும் உணவருந்தாமல் நன்றியுடன் டைகருக்கு துக்கம் அனுஷ்டித்தோம். டைகர் இல்லாத தனிமையை போக்க எங்கிருந்தோ ஒரு பூனைக்குட்டியை தம்பி எடுத்து வந்தான். எல்லா பெயர்களையும் அலட்சியப்படுத்தி மியோ என்று அழைத்தால் மட்டுமே திரும்பி பார்த்ததால் மியோ ஆகவே அது எங்கள் வீட்டில் வளர்ந்தது. ஒரு குழந்தையின் அழுகுரலைப் போல இரவெல்லாம் கத்தியபடி தூக்கத்தை கெடுத்ததால் அதை யாருக்கும் பிடிக்கவில்லை. பக்கத்து வீட்டின் சமையலறையில் இருந்தெல்லாம் அதன் மீது புகார் பட்டியல்கள் வந்து கொண்டிருந்ததும் தம்பியின் பிடிவாதத்தால் எங்களை உதாசீனப்படுத்தியபடி அது உலா வந்து கொண்டிருந்தது. திடீரென்று ஒரு நாள் என் தம்பிக்கு கிளி வளர்க்க ஆசை வந்தது. கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுப்பதா? கோணிப்பையில் அதை அடைத்து எங்கோ விட்டுவிட்டு வந்தான். ஆலமர பொந்திலிருந்து கூண்டுக்கு இடம்பெயர்ந்த அந்த பச்சை கிளி கோவை பழத்தையும் தக்காளியையும் தட்டில் வைக்கும் போதெல்லாம் எங்கள் விரல்களையும் சேர்த்து கொத்தியபடி தன் எதிர்ப்பை காட்டிக் கொண்டிருந்தது. சினிமா கிளிகளைப் போல சொன்ன பெயரை திரும்பச் சொல்லாமல் கீ கீ என்று கத்திக் கொண்டிருந்ததால் அதன் மீதிருந்த சுவாரஸ்யம் குறைந்தது. சித்தார்த்தன் புத்தனான ஒரு நள்ளிரவில் வெட்ட வெளியை நோக்கி பறக்கவிட்டு அதற்கு விடுதலை கொடுத்தோம். சிறகின் இயல்பை மறந்த நிலையில் தடுமாறிக் கொண்டிருந்த அதை பிடித்து ஒரு மரத்தின் மீதேறி கிளையில் அமர வைத்து விட்டு வந்தான் தம்பி. மறுநாள் காக்கைகளால் கொத்தப்பட்டு அது இறந்து கிடந்தது. குற்ற உணர்வுடன் கொஞ்ச காலம் எதையும் வளர்க்காமல் இருந்தோம். கரும்பு தோட்டத்தில் பிடித்து கட்டி வைத்திருந்தார்கள் என்று சொல்லி அப்பா ஒரு நரிக்குட்டியை எடுத்து வந்தார். நீண்ட முகத்துடன் நாயின் அண்ணன் போல அந்த நரி வீட்டில் வளர்ந்தது.
நரிமுகத்தில் விழித்தும் அதிர்ஷ்டமில்லாமல் நான் வழக்கம் போல ஆங்கில பாடத்தில் 100க்கு 6 மதிப்பெண்களே வாங்கி கொண்டிருந்தேன். எதை வைத்தாலும் தின்று கொண்டிருந்த அந்த நரி ஒரு நாள் யாரும் அறியாமல் தந்திரத்துடன் தப்பிச் சென்று விட்டது. கொஞ்ச காலம் கொரிக்களிக்காய் தழைகளை தின்ன போட்டு கொட்டாங்குச்சியில் அடைத்து பொன்வண்டு வளர்த்தோம். கழுத்தில் கட்டப்பட்ட நூல் அனுமதித்த உயரம் பறந்து பறந்து அது எங்களுக்கு விளையாட்டு காட்டியது. அடிவயிற்றில் உள்ள கோடுகளை எண்ணி பார்த்து எத்தனை முட்டையிடும் என்று ஜோதிடம் சொன்னோம். தீப்பெட்டி சிறையில் அதை அடைத்து பள்ளியில் வேடிக்கை காட்ட எடுத்துச் சென்றபோது ஏமாற்றி பறந்து போனது. பொன்வண்டு விட்டு சென்ற வெற்றிடத்தை மீன் குஞ்சுகள் நிரப்பின. தங்க மீன்களும் கருப்பு ஃபைட்டரும் கண்ணாடி தொட்டியில் நீந்தும் திசைக்கெல்லாம் எங்கள் கண்களும் நீந்தின. கருப்பு நிற நீச்சல் உடையில் ஒரு குட்டி மனிதனும் மீனுடன் நீந்தியபடி தண்ணியில் முட்டை விட்டு கொண்டிருந்தான். ஒரு நாள் அந்த கண்ணாடி தொட்டி கீழே தள்ளப்பட்டு விட்டு மீன்கள் கடித்து குதறப்பட்டிருந்தன. எங்கேயோ நாங்கள் விட்டு வந்த பூனையின் வேலையாகத்தான் இருக்கும் என்று எல்லோரும் நம்பினோம். அதற்கு பிறகு கோழி வளர்த்து அது விருந்தினருக்கு பிரியாணி ஆனதும் ஆடு வளர்க்கும் ஆசையை கைவிட்டோம். இடைப்பட்ட காலத்தில் ஹார்லிக்ஸ் பாட்டிலில் மின்மினி பூச்சிகளும் அட்டை பெட்டியில் முயலும் வளர்த்தோம். நாங்கள் விரும்பி வளர்த்தது போக விருப்பமில்லாமலேயே பல்லிகள், கரப்பான் பூச்சிகள், தேள்கள், குளவிகள் என்று ஊர்வனவற்றில் தொடங்கி நடப்பன பரப்பன வரை எங்கள் வீட்டில் வளர்ந்து கொண்டிருந்தன. மீசை வளர்ந்து மனதில் பொறாமையும் வஞ்சகமும் சூழ்ச்சியும் ஆசையும் வளர்ந்தபோது மற்றவற்றை வளர்க்கும் பழக்கம் நின்று போனது. இவை தானாகவே வளர்ந்து எங்கேயும் தொலையாமலும் இறக்காமலும் மனமெனும் காட்டில் ஒன்றையொன்று அடித்து கொண்டிருக்கின்றன. மிருகம் வளர்க்கும் மனமே, எப்போது ஓய்வு கொள்வாய்? மாய ஸ்லேட்டு பலகை. தாமிர காசுகளை தண்டவாளத்தில் வச்சு நாம பதுங்க ரயில் நசுக்கும். ராமையா, கால ரயிலோட நாமெல்லாம் காசானோம். வாலிபம் போய் ஆச்சே வயசு. சேஷாச்சலம். குளத்தில் வீசி எறிந்த கல் ஆழத்தில் ஊடுருவி வரும் சூரிய ஒளியின் மூலம் தனக்கும் நிலத்துக்குமான சிநேகிதத்தை புதுப்பித்துக் கொள்வதைப் போல பால்ய காலம் வயதான பின்னும் நம் மனதின் உள்ளேயே தங்கிவிடுகிறது. அதன் ஞாபகங்கள் பாசிபிடிந்து கிடந்தாலும் ஒவ்வொரு முறை உள்ளே மூழ்கும் போதும் ஒரு தகதகப்பு, ஒரு பரவசம், ஒரு அதிர்ச்சி, ஒரு கண்ணீர் துளி என கொடுப்பதற்கு அதனிடம் இன்னும் ஏதேதோ இருந்து கொண்டுதான் இருக்கிறது. தேய்ந்த பட்டன்களும் நைந்த காலருமாய் கிழிந்த தலையணையிலிருந்து வெளியே நீட்டிக்கொண்டிருக்கும் நம் பாலிய வயதின் சட்டையை பார்க்கும் போதெல்லாம் அதை முதல் நாள் அணிந்த பரவசமும் அந்த வயதை தொலைத்த வலியும் போகத்தானே செய்கின்றன. பால்ய வயதை கடப்பது என்பது ஒரு சிலருக்கு பூவரச மரத்தடியையும் சிமெண்ட் பெஞ்சுகளையும் கடந்து செல்லும் ரயில் வண்டி போல கவிதைத்தனமாக இருக்கிறது. இன்னும் சிலருக்கு காற்றில் லயத்தோடு உதிரும் இலையைப் போல இயல்பாக இருக்கிறது. மிக பலருக்கு பென்சில் சீவும் போது உதிரும் மரச்சுருள் போல வலியுடன் இருக்கிறது. மனம் ஒரு மாய ஸ்லேட்டு பலகை. குழந்தை பருவத்தில் அதில் எழுதப்பட்டவற்றை மறுபடியும் அழித்து எழுத எந்த கோவையிலையும் கிடைப்பதில்லை.
கனிகளுக்குள் முழு மரத்தின் சாரமும் அடங்கியிருப்பதைப் போல குழந்தை பருவத்தில்தான் நம் முழு வாழ்க்கையின் சாரமும் ஒளிந்திருக்கிறது. சமீபத்தில் How to Erase Your Bad Childhood Memories என்ற புத்தகத்தை படித்தேன். கேத்ரின் என்ற ஜெர்மன் நாட்டு உளவியல் மருத்துவர் தான் சந்தித்த நோயாளிகள் குறித்தும் அவர்களிடம் நடத்திய உரையாடல்களையும் தொகுத்து எழுதியிருக்கும் புத்தகம் அது. குழந்தை பருவத்தில் எல்லோருக்கும் சக மனிதர்களைப் பற்றியும் உறவுகளைப் பற்றியும் சில அபிப்பிராயங்கள் உருவாகியிருக்கும். இறக்கும் வரையில் அந்த அபிப்பிராயங்கள் இறக்காமல் நம்முடன் தொடர்ந்து வரும். சிலரை நம் வாழ்க்கை முழுவதும் வெறுப்போம், சிலருடன் இன்னும் சிநேகமாக இருப்போம். முதலிரண்டு சித்தப்பாக்களையும் விட மூன்றாவது சித்தப்பா பால்யத்தில் நம்முடன் சிரித்து விளையாடியதால் மனதுக்கு நெருக்கமானவராக தெரியலாம். சிறு வயதில் ஏதோ ஒரு நாய்க்குட்டி கடித்ததால் எல்லா நாய்கள் மீதும் விரோதம் வளர்ந்திருக்கலாம். எப்போதோ பார்த்த இரத்தம் அதற்கு பின்னும் எந்த இரத்தத்தை பார்த்தாலும் மயக்கத்தை உண்டாக்கலாம். கேத்ரின் தன் புத்தகத்தில் நினைவின் ஆழ அடுக்குகளில் பயணித்து நம் ஆளுமையின் வளர்ச்சியையும் சக மனித உறவுகளையும் சிதைக்கும் மோசமான ஒரு சில பழைய ஞாபகங்களையும் அழிப்பதற்கு உளவியல் சூத்திரத்தை சொல்லித் தருகிறார். அந்த புத்தகத்திலிருந்து ஒரு சம்பவம். கேத்ரினை பார்ப்பதற்காக வயதான இரு நோயாளிகள் வருகிறார்கள். நோயாளிகள் இருவரும் அண்ணன் தங்கை உறவு கொண்டவர்கள். இருவருக்கும் 70களின் தொடக்கத்தில் வயது. கேத்ரின் முதலில் அண்ணனை அழைத்து ஆழ்நிலை உறக்கத்தில் ஆழ்த்தி அவரது பிள்ளை பருவ நினைவுகளை வெளிக்கொண்டு வருகிறார். எனக்கு எங்க அப்பாவை சின்ன வயசுல இருந்தே பிடிக்காது. 7 வயசு இருக்கும்போது நானும் என் தங்கச்சியும் சைக்கிள் கற்றுக்கிட்டோம். கீழே விழுந்து 2 பேருக்கும் பயங்கர அடி. விஷயம் தெரிஞ்ச எங்க அப்பா பெல்ட்டால் அடிச்சாரு. அன்னையிலிருந்து உலகத்துல மொத எதிரி எங்க அப்பா தான். அவர் சாகுற வரைக்கும் அவர் மேல அந்த கோபம் இருந்துச்சு என்பது அண்ணனின் கூற்று. அடுத்ததாக ஆழ்நிலை உறக்கத்திலிருந்து பேசத் தொடங்கும் தங்கை, உலகத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது எங்க அப்பா தான். சின்ன வயசுல சைக்கிள்ல இருந்து கீழே விழுந்தப்ப எங்களை அடிச்சாரு. அப்பதான் அவரு எங்க மேல வச்சிருக்கிற பாசத்தோட அழுத்தம் புரிஞ்சிச்சு. அன்னையிலிருந்து அவரை அதிகமா நேசிக்க ஆரம்பிச்சேன் என்கிறாள். ஒரே சம்பவம் பால்ய வயதின் 2 ஸ்லேடுகளில் வெவ்வேறு விதமாக பதிவாகியிருக்கிறது. பாலகாண்டம் ஒரு நதியை போன்றது. தண்ணீர் வற்றிவிட்டாலும் மணலுக்கடியில் அந்த நதி ஓடிக்கொண்டுதான் இருக்கும். பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் பாலகாண்டம் முற்றும். இதுவரை இந்த புத்தகத்தின் பதிவுகளை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு புத்தக பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை மீண்டும் நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் எரிசின கொற்றவன்.